சமூக நீதி விஷயத்தில் கர்நாடக அரசு புலியாக பாய்வதாகவும் தமிழகத்தை ஆளும் திமுக அரசு பூனையாய் பதுங்குவதாகவும் anbumani ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். சமூக நீதிக்கு எதிரான திமுக ஆட்சிக்கு தமிழக மக்கள் முடிவு கட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கர்நாடகத்தில் பட்டியலின சமூகத்தினருக்கு வழங்கப்பட்டு வரும் 17 விழுக்காடு இடஒதுக்கீட்டை மூன்றாக பிரித்து பட்டியலினம் வலது 6 விழுக்காடு, பட்டியலினம் இடது 6 விழுக்காடு, பிற பட்டியலினத்தவருக்கு 5 விழுக்காடு என உள் இடஒதுக்கீடு வழங்க அம்மாநில அமைச்சரவை முடிவு செய்திருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். கர்நாடகத்தில் அனைத்து சமூகங்களுக்கும் உரிய சமூக நீதி வழங்க வேண்டும் என்ற இலக்கை நோக்கி எடுக்கப்பட்டுள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை பாராட்டத்தக்கதாகும். பட்டியலினத்தவருக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கும் விஷயத்தில் அம்மாநில அரசும் அதற்காக அமைக்கப்பட்ட ஆணையமும் காட்டிய வேகமும் அக்கறையும் பாராட்டத்தக்கவை. பட்டியலின சமூகங்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து பரிந்துரைப்பதற்காக கர்நாடக உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி என். என். நாகமோகன் தாஸ் தலைமையில் கடந்த பிப்ரவரி 21ஆம் தேதி அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையம் சரியாக 165ஆம் நாள், அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி அதன் அறிக்கையை தாக்கல் செய்தது. அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட 15ஆம் நாளில் கர்நாடக அரசு அமைச்சரவையை கூட்டி உள் இடஒதுக்கீடு வழங்க தீர்மானித்திருக்கிறது. கர்நாடக சட்டப்பேரவைக் கூட்டம் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் அதன் கடைசி நாளான நாளை மறுநாள் ஆகஸ்ட் 22ஆம் தேதிக்குள் இது குறித்த சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. அதாவது கர்நாடகத்தில் பட்டியலின மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதற்கான முயற்சிகள் தொடங்கப்பட்ட நாளில் இருந்து 163 நாட்களில் அது சாத்தியமாக உள்ளது. இது ஒரு சமூக நீதி சாதனை என்பதில் ஐயமில்லை. ஆனால் தமிழ்நாட்டிலும் தான் ஒன்றுக்கும் உதவாத அரசும் அதனால் அமைக்கப்பட்ட தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமும் இருக்கிறதே, அவற்றை நினைக்க நினைக்க கோபம்தான் கொந்தளிக்கிறது. தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் 31/3/2022 தீர்ப்பளித்து இன்றுடன் 1239 நாட்கள் ஆகின்றன. அரசால் அமைக்கப்பட்ட தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்க ஆணையிடப்பட்டு இன்றுடன் 952 நாட்கள் ஆகின்றன. ஆனால் அரசும் ஆணையமும் வன்னியர்களுக்கு சமூக நீதியை வழங்க எதையும் செய்யவில்லை. சமூக நீதியை பாதுகாப்பதற்காகவே அவதாரம் எடுத்து வந்தவரைப் போல நாடகங்களை அரங்கேற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செய்வதெல்லாம் சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பதுதான். வன்னியர்கள், பட்டியலின மக்கள் உள்ளிட்ட தமிழகத்தின் அனைத்து தரப்பினருக்கும் துரோகம் இழைத்து வரும் திமுக ஆட்சிக்கு வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் முடிவுரை எழுதப்போவது உறுதி என அன்புமணி தெரிவித்துள்ளார்.